ஹாய். கூட்டம் சரியான கூட்டங்க, பார்த்தீங்களா? கூட்டம் அதிகமாக இருக்குது. எங்கள் லைனில் நின்றுருக்குறோம். ஆ எங்கள் அம்மா பத்து ரூபா கண்ணாடி காசு விசிறதுக்கு வாங்கி வச்சுக்கிறாங்க. இப்போதான் லைன் மூவ் ஆகுது. ஒம்பது மணிக்கு வந்து நின்னோம். எப்படி இன்றைக்கி ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆயிரும். மூணு மணி நேரம் ஆயிரும் இன்றைக்கி. கூட்டம் அந்த அளவுக்கு இருக்குது, போயிட்டே இருக்குது. எப்படி இன்றைக்கி முருகனை பார்க்காம வெளியே வர்றதா இல்லை. சரிங்களா? லைன் மூவ் ஆகுது அப்படியே. ஆ காற்றே வீசிட்டு இருக்கிறாங்க வாங்க. நான் என்னதான் பண்ணிட்டேன். கூட்டம் பார்த்தீங்களா? சரியான கூட்டங்க. சரிதான், கூட்டம் அதிகமாக இருக்குது. நினச்சேன் என்னடா எங்கள் அம்மா இன்னும் பார்க்கலையே அப்படின்னு நினச்சேன். சில்லறை வேணுமாம்மா? எல்லாம் லைனில் நிற்கும் போது அது வேணும் இது வேணும்பாங்க. ஆ அது வரைக்கும் கேட்க மாட்டாங்க. ஏப்பா என்ன தர்பூசணி வாங்கியிருக்க சார்? அது வாங்கலையா? பர்ஸு கொண்டா. நம்மளுக்கு பர்ஸு தான் முக்கியம். நான் என்னத்த பண்ணேன்? பேச விடுதாளா? நான் திட்டல. நாங்கள் நூறுரூவா டிக்கெட்டில் இருக்கோம். இங்கேயே கூட்டம் சரியான கூட்டமாக இருக்குது. பார்த்தீங்களா? எடுத்துட்டேன், எடுத்துட்டு தான் இருக்கு. ஏன் நூறுரூவா டிக்கெட்டில் போயிட்டுருக்கோம் நாங்கள். திருச்செந்தூர் முருகன் கோயில் வைகாசி விசாகத்துக்கு போயிட்டுருக்குறோம். சரியான கூட்டம் பார்த்தீங்களா? கூட்டம் சரியான கூட்டங்க. ஆ நான் அப்படி போனதே இல்லையே, போகிறேன்னு சொல்லவே இல்லையே உங்ககிட்ட.
స్టెప్స్ ఉంటాయి.
கூட்டம் அதிகமாக இருக்குதுங்க. பார்த்தீங்களா? சரியான கூட்டம். இங்கேயும் கூட்டம். எனக்கு பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்க. கூட்டம் சரியான கூட்டங்க. ம் எங்கள் அம்மா உட்காந்து தர்பூசணி சாப்பிடுதாங்க. கூட்டம் சரியான கூட்டங்க. தெரியுதுங்களா கோபுரம்? கூட்டம் சரியான கூட்டங்க. தெரியுதுங்களா? இவ்வளோதான் தெரியுது. ஆகா அழகா கூட்டம் அப்படியே அலை மோதுது. வேற லெவலில் இருக்குது சார், வேற லெவலு. கடலுக்கு அலைகளும் அதே மாதிரி. ம் அல்டிமேட்டாக இருக்குது. ரொம்ப பிடிச்சிருக்குது. கூட்டம் சரியான கூட்டங்க. அப்பனே முருகா எல்லாரையும் காப்பாத்தப்பா. அப்பன் முருகன் எல்லாருக்கும் ஒரு வழி வைப்பார். அந்த முத்தில் எல்லாருமே நல்லா இருக்கணும், அதான் நான் வேண்டிக்கிறேன். அப்பனே முருகா ஈஸ்வரா ஞான பண்டிதா. உள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்துட்டோம். தரிசனம் எல்லாரும் கிடைச்சிருச்சு. வைகாசி விசாகம் எல்லாம் சிறப்பாக முடிஞ்சது. நூறுரூவா டிக்கெட்ல போய் எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டோம். அர்ச்சனையும் வாங்கிட்டு வந்துட்டோம். அர்ச்சனை ரெண்டையும் வாங்கிட்டு வந்துட்டோம். எல்லாருக்கும் சேர்த்து வேண்டி இருக்கிறேன். சரிங்களா? கூட்டம் சரியான கூட்டம். நாங்கள் உள்ள போய் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. நல்ல கூட்டம், நல்லா திருப்தியா சாமி கும்பிட்டு வந்துட்டோம். எல்லாத்துக்காகவும் வேண்டிட்டு வந்திருக்கிறேன். சரிங்களா?
எல்லாத்துக்காகவும் திருப்தியா சாமி கும்பிட்டாச்சு. எல்லாருமே நல்லா இருக்கணும், சரிங்களா? ஆனா எல்லாருக்குமே திருப்தியா சாமி கும்பிட்டுங்க. கூட்டம் சரியான கூட்டம் தாங்க, சரிங்களா? கோபுரம் தெரியுதா? நல்லா இருக்குது, சூப்பரா இருக்குது, சரிங்களா? ஆஹ் எல்லாத்துக்கும் வேண்டிக்கிறேன். வீடியோ பத்தி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.